சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பல்கலைக்கழக மாணவி பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இதையடுத்து டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அந்த மாணவி கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் ஞானசேகரன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனிடையே இந்த வழக்கின் முதல் தகவல் அறிக்கை சமூக வலைதளங்களில் வெளியானது. இது தொடர்பாக சென்னை பெருநகர காவல்துறை விளக்கம் அளித்திருந்தது. அதில் காவல்துறை இணையதளத்தில் இருந்து எஃப் ஐ ஆர் கசிந்ததாக கூறப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தை அடுத்து இந்த வழக்கை சென்னை மகளிர் நீதிமன்றம் மூன்று பெண் I P S அதிகாரிகள் அடங்கிய குழுவை அமைத்து விசாரிக்க உத்தரவிட்டது. தற்போது சென்னை மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கில் இன்று ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஞானசேகரன் மீது பதிவு செய்யப்பட்ட பதினொன்று பிரிவுகளிலும் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. வழக்கானது டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் நடைபெற்றதிலிருந்து மூன்று பெண் I P S அதிகாரிகள் விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டு நூறு பக்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் ஐந்து மாதங்களில் சென்னை மகளிர் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. விரைவாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது பெண்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தீர்ப்பு வழங்குவதற்கு சுமார் மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் ஆனது. ஆனால் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சம்பவம் நடைபெற்ற ஐந்து மாதங்களில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.